விருத்தபுரீஸ்வரர் சதுரக்கள்ளி வனத்துல கார்கவ முனிவர் வந்து தியானத்துல இருந்தாரு. அப்போ ஒரு அரக்கன் பசியில உணவு தேடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். புலி உருவத்துல வந்து முனிவரை வந்து கொல்ல முயன்றான். அதை பார்த்த முனிவர், உனக்கு புலி உருவமே நிலைக்கட்டும் அப்படின்னு சாபம் விட்டாரு. பசியின் காரணமா தான் இப்படி செஞ்சுட்டேன், தனக்கு ஏதாவது சாப விமோச்சனம் அருளும்படி அந்த அசுரன் வந்து முனிவரை வந்து வேண்டினாரு. அதுக்கு அந்த முனிவர் வந்து வஜ்ரவனம் அப்படின்ற திருப்புனவாயில் பகுதிக்கு பார்வதியும் சிவனும் வர்றப்ப பார்வதியோட பார்வைப்பட்டு உன்னோட சாபம் வந்து நீங்கும் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு பரிகாரத்தை வந்து சொல்றாரு. முனிவர் சொன்ன மாதிரி தன்னோட சாப விமோச்சனத்துக்காக அந்த பகுதியிலேயே எதனா புலியாவே சுற்றி வந்த அந்த அசுரன் ஒரு முறை பார்வதி தேவி அந்த வனத்துக்கு வந்து வர்றாங்க. அவர் மீது புலியா இருந்த அந்த அசுரன் வந்து பாயிறான். அப்ப பார்வதி தேவி கோபமாகி காளியா உக்ர வடிவத்துக்கு மாறி தேவியோட பார்வை பட்டதுமே தானா அந்த அசுரனுக்கு சுய உருவம் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தலத்துல அம்பாளுக்கு முன்னாடி.